அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பில் ரெண்டாவது பாடம் வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. ஆங்கிலேயர்கள் வர்த்தகம் செய்ய வந்துட்டு கடைசியில் இங்கே பேரரசையே அமைச்சிருப்பாங்க. அது எப்படி அப்படிங்கிறத இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய போர்களின் பெயர், அவற்றின் வருடங்களின் பெயர், உடன்படிக்கையின் பெயர் வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். கேள்வி எண் ஒன்று, ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி விரிவாக்கத்திற்கு எதிராக ஹைதர் அலியும் அவரது மகன் திப்பு சுல்தானும் முக்கிய பங்காற்றினர். இருவரும் வீரதீரத்துடன் ஆங்கிலேயரை எதிர்த்தனர். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் ஹைதர் அலி மைசூர் சமஸ்தானத்தின் உண்மையான ஆட்சியாளரானார். கேள்வி எண் இரண்டு, அலிகர் உடன்படிக்கை யார் யாருக்கிடையே ஏற்பட்டது? பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, இதை நினைவில் வச்சுக்கோங்க. இருட்டறை துயர சம்பவம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. சிராஜ் உத் தௌலாவின் படை வீரர்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர்களை சிறைப்பிடித்து வில்லியம் கோட்டையில் ஒரு காற்று புகாத இருட்டறையில் நைட்டு ஃபுல்லாக அடைச்சி வச்சுருந்துருப்பாங்க. மறுநாள் காலையில் திறந்து பார்க்கும்போது நூற்றி இருபத்தி மூணு பேர் மூச்சு திணறி இறந்துட்டாங்க. இதுதான் இருட்டறை துயர சம்பவம். சிராஜ் உத் தௌலா ஆங்கிலேயர்களின் வணிக மையத்தை கைப்பற்றியிருப்பார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜூனில் ஆங்கிலேயரின் வில்லியம் கோட்டை நவாப்பிடம் சரணடைந்தது. ஆனால் ஆங்கில படைத்தளபதி ராபர்ட் கிளைவ் கல்கத்தாவை மீட்டிருப்பார். இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பதாம் நாள் நடைபெற்ற அலிகர் உடன்படிக்கையின்படி, இப்போ இந்த அலிகர் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு ரொம்ப முக்கியம். யார் யாருக்கு இடையில் நடந்தது? சிராஜ் உத் தௌலா, ராபர்ட் கிளைவ் ரெண்டு பேர்த்துக்கு இடையில தான் நடந்துச்சு. சரியான இணை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் மூன்று, சிவில் சர்வீஸ் என்ற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்தியவர்கள் டேஸ். ஆங்கிலேயர்கள். கேள்வி எண் நாலு, கூற்று ஒன்று, கூற்று இரண்டு. பிளாசி போர் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. இது கரெக்டு. இப்போர் வங்காள நவாப் மற்றும் ஆங்கிலேயர்களுக்கிடையே நடைபெற்றது. இதுவும் கரெக்டு தான். ஸோ கூற்று ஒன்று ரெண்டு சரியானவை, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் ஐந்து, முதன் முதலில் காவல்துறை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்று.
சிவில் சர்வீஸ் குடிமை பணிகள் என்ற வார்த்தை முதன் முதலில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் பயன்படுத்தப்பட்டது. இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் காரன்வாலிஸ் பிரபு ஆவார். ஜமீன்தாரர்களை காவல் பணியிலிருந்து விடுவித்த காரன்வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் முறையான காவல்துறையை உருவாக்கினார். கேள்வி எண் ஆறு, இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. கூற்று எண் ஒன்று, சிராஜ் உத்தௌலாவின் படைவீரர்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர்களை கொன்றனர். இது தவறு. சிராஜ் உத்தௌலாவின் படை வீரர்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர்களை ஒரு இருட்டு அறையில் வந்து அடைச்சி வச்சுருந்துருப்பாங்க. மறுநாள் திறந்து பார்க்கும்போது நூற்றி இருபத்தி மூணு ஆங்கிலேயர்கள் இறந்து போயிருப்பாங்க. கூற்று இரண்டு, இச்சம்பவம் அம்பாயினா படுகொலை எனப்பட்டது. தவறு. இச்சம்பவம் இருட்டறை துயர சம்பவம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இரண்டு கூற்றுகளுமே தவறு. ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் ஏழு, துணைப்படை திட்டத்தில் இணைத்து கொள்ளப்பட்ட முதல் இந்திய சுதேச அரசு எது? ரொம்ப முக்கியமான வினாவும் கூட, ஹைதராபாத். துணைப்படை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இந்தியாவிலிருந்த சுதேச அரசுகளை ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வெல்லெஸ்லி பிரபுவால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டமே துணைப்படை திட்டமாகும். இதனால் இது ஆங்கிலேயர்களுக்கு தான் நிறைய பெனிஃபிட்டு. இந்த திட்டத்தின் கீழே சேர்றவங்க அந்த சுதேச அரசுக்கு கீழே இருக்கிற படையை கலைச்சிடணும். அவங்களோட தலைமையகத்தில் ஆங்கிலேயர்களை நியமிச்சிடணும். இது முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாக இருக்கும். துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு ஹைதராபாத். அதனைத் தொடர்ந்து ஏற்றுக்கொண்ட இந்திய அரசுகள் தஞ்சாவூர், அயோத்தி, பேஸ்வா, போன்ஸ்லே, குவாலியர், இந்தூர், ஜெய்ப்பூர், உதய்பூர் மற்றும் ஜோத்பூர். கேள்வி எண் எட்டு, ஐரோப்பாவில் நடைபெற்ற ஏழாண்டு போர் டேஸ் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது. பாரிஸ் உடன்படிக்கையின்படி. கேள்வி எண் ஒன்பது, இந்தியாவின் பிரிட்டிஷ் நிர்வாகத்தின் இரண்டாவது முக்கிய தூணாக விளங்கியது டேஸ். இராணுவம். கேள்வி எண் பத்து, கிபி ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் ஒரு கல்லூரியை நிறுவியவர் டேஸ். வெல்லஸ்லி பிரபு. கேள்வி எண் பதினொன்று, மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணத்தை காண்க. ஹைதர் அலியின் வளர்ச்சியை ஆங்கிலேயர்கள் விரும்பவில்லை. இரண்டாவது ஆப்ஷனில் ஆங்கிலேய கூட்டணியில் இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை திப்பு சுல்தான் தாக்கினார். இதுதான் உண்மையான காரணம். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் பன்னெண்டு, கிபி டேசாம் ஆண்டு இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு.
ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் இரட்டையாட்சி முறை ஒழிக்கப்பட்டு வரி வசூல் செய்வதையும் நீதி வழங்கும் அதிகாரத்தையும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஏற்றுக்கொண்டது. கேள்வி எண் பதிமூணு, இரண்டாம் கர்நாடக போருக்கு பின் கர்நாடக நவாபானவர் முகமது அலி. கேள்வி எண் பதினாலு, தவறான இணையை காண்க. பரோடா ஹோல்கர் அப்படிங்கிறது தான் தவறான இணை. மூன்றாம் பானிபட் போர் தோல்வியால் ஏற்பட்ட நெருக்கடியை சமாளிக்க மராத்தியர்கள் முயற்சித்தனர். அதன் விளைவாக பத்தாண்டுகளுக்கு பிறகு தங்கள் மீதான டெல்லி முகலாயர்களின் கட்டுப்பாட்டை மீட்டனர். எனினும் பேஸ்வா கட்டுப்பாட்டில் இருந்த பழைய மராத்தாஸ் கூட்டமைப்பு கிட்டத்தட்ட ஐந்து சுதந்திரமான மாநிலங்களுக்கு வழிவகுத்தது. அவர்கள் புனாவில் பேஸ்வா, பரோடாவில் கெய்க்வாட், நாக்பூரில் போன்ஸ்லே, இந்தூரில் ஹோல்கர் மற்றும் குவாலியரில் சிந்தியா. இதுதான் அந்த ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க. பரோடா ஹோல்கர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, தவறு. பரோடாவில் ஹெய்க்வாட், இந்தூரில் தான் ஹோல்கர். கேள்வி எண் பதினைந்து, திப்பு சுல்தான் இறப்புக்கு பின் மைசூர் டேஸ் வசம் ஒப்படைக்கப்பட்டது. கிருஷ்ணராஜா வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஆப்ஷன் மூணு. நான்காம் ஆங்கிலேய மைசூர் போருக்கு அப்புறம் கனரா, வயநாடு, கோயமுத்தூர், தாராபுரம் ஆகிய பகுதிகளை ஆங்கிலேயர் இணைத்து கொண்டனர். மீண்டும் இந்து உயர் குடும்பத்தை சேர்ந்த மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையார் மைசூர் அரியணை ஏறினார். திப்புவின் குடும்பத்தினர் வேலூர் கோட்டைக்கு அனுப்பப்பட்டனர். கேள்வி எண் பதினாறு, பின்வரும் கூற்றுகளில் சரியானவற்றை கண்டறிக. வங்காள நவாப் அலிவர்திகான் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் இறந்தார். இந்த கூற்று தவறு. வங்காள நவாப் அலிவர்திகான் இறந்த வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் தான் அவருடைய பேரன் சிராஜ் உத்தௌலா வங்காள நவாபாக மாறியிருப்பார். இரண்டாவது கூற்று, பீகாரின் கங்கை நதிக்கரையில் அமைந்த சிறிய நகரம் பக்சார். இது சரி. மூன்றாவது கூற்று, மீர் காசிம் தலைநகரை மாங்கீரிலிருந்து முர்ஷிதாபாத்துக்கு மாற்றினார். இது தவறு. மீர் ஜாஃபர் அவருடைய மருமகன் மீர் காசிம். மீர் காசிம் வங்காளத்தின் தலைநகரை முர்ஷிதாபாத்திலிருந்து மாங்கீருக்கு மாற்றினார். இங்கே மாங்கீரிலிருந்து முர்ஷிதாபாத்னு மாற்றி சொல்லியிருக்காங்க, அதனால தான் தவறு. கூற்று நான்கு, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் பிரெஞ்சு குடியேற்றமான சந்திரநாகூரை ஆங்கிலேயர் கைப்பற்றினர். இந்த கூற்று சரி. சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினேழு, ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர்.
சத்யேந்திரநாத் தாகூர். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான வினா. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். இவர் கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் மூத்த சகோதரர் ஆவார். கேள்வி எண் பதினெட்டு, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? சிப்பாய். சிப்பாய் என்பதை தவிர மீதி இருக்கிற சவுகிதார், தரோகா, கொத்வால் இதெல்லாமே சுதேச அரசுகள் ஏற்படுத்தி கொண்ட பதவிகள். கேள்வி எண் பத்தொன்பது, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சிக்கு முக்கிய காரணமாக இருந்த ஆங்கிலேயரின் கொள்கை வாரிசு இழப்பு கொள்கை. கேள்வி எண் இருபது, கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் வில்லியம் கோட்டையை நவாபிடமிருந்து மீட்டவர் ராபர்ட் கிளைவ். கேள்வி எண் இருபத்தி ஒன்று, இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, தஸ்தக் என்பது டேஸ் விலக்கு ஆணை, சுங்கவரி விலக்கு ஆணை. இது ஒரு முறை N M M S தேர்வுலையும் கேட்கப்பட்டிருந்தது. கேள்வி எண் இருபத்தி மூணு, கீழ்கண்டவற்றை காலக்கிரமப்படி வரிசைப்படுத்துக. ஆற்காடு போர், இரண்டாவது ஆங்கில மைசூர் போர், மங்களூர் உடன்படிக்கை, முதலாம் ஆங்கில மராத்திய போர். எல்லாமே நடைபெற்ற வருடங்கள் தெரிஞ்சிருந்தால் தான் காலக்கிரமப்படி வரிசைப்படுத்த முடியும். ஆற்காடு போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் நடந்துச்சு. அடுத்தது இரண்டாவது ஆங்கில மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வரை நடைபெற்றது. மங்களூர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் நடைபெற்றது. அதாவது இரண்டாவது ஆங்கில மைசூர் போருக்கு அப்புறம்தான் மங்களூர் உடன்படிக்கை. அடுத்தது முதலாம் ஆங்கில மராத்திய போர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ரெண்டு வரை நடந்திருக்கு. இப்போ நான்குக்கும் இயர் நம்ம போட்டாச்சு. முதல்ல ஆற்காடு போர் தான் நடந்திருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்று. அடுத்தது பாருங்கள், முதலாம் ஆங்கில மராத்திய போர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சில் தொடங்கி எண்பத்தி ரெண்டில் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டாவது ஆங்கில மைசூர் போர் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அந்த போரை முடிக்கிறது மங்களூர் உடன்படிக்கை. ஸோ போருக்கு அப்புறம் தான் உடன்படிக்கை வந்திருக்கும். இப்போ கடைசியாக சி.
சரியான விடை ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இருபத்தி நாலு, அலிகர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த அலிகர் உடன்படிக்கையில் தான் பிளாசி போர் முடிவுக்கு வந்திருக்கும். அடுத்தது அலகாபாத் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு. பக்சார் போரை தொடர்ந்து அலகாபாத் உடன்படிக்கை நடந்திருக்கும். ஆயிலா சப்பேல் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. முதல் கர்நாடகா போரை தொடர்ந்து நடந்திருக்கும். அடுத்தது பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. பாரிஸ் உடன்படிக்கை மூன்றாம் கர்நாடக போருக்கு முடிவில் நடந்திருக்கும். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, டேசாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி கல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. கேள்வி எண் இருபத்தி ஆறு, இந்திய ஆட்சிப்பணி, காவல் பணி மற்றும் காடுகள் பணி ஆகியவற்றை இந்தியாவுக்கான அரசு செயலரின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று டேஸ் பரிந்துரைத்தது. லீ ராயல் கமிஷன். கேள்வி எண் இருபத்தி ஏழு, பொறுத்துக. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். போர் நடைபெற்ற ஆண்டுகளும் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டுகளும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு, வந்தவாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஆற்காட்டு போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. சரியான விடை ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இருபத்தி எட்டு, ஆங்கிலேய படைப்பிரிவு சார்ந்து பொருந்தாததை கண்டுபிடி. புதுதில்லி. ஆங்கிலேயர்கள் ஆரம்ப காலத்தில் வங்காளம், பம்பாய், மதராஸ் ஆகிய மூன்று மாகாணங்களிலும் தனித்தனியாக மூன்று படைப்பிரிவை ஏற்படுத்தியிருந்தனர். இப்போ அவங்களோட படைப்பிரிவு புதுதில்லியில் இல்லை. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, செயின்ட் டேவிட் கோட்டை எங்குள்ளது? ரொம்ப எளிமையான கேள்வி, கடலூர். ஐரோப்பியர்களின் வருகை பாடத்துலேயும் இந்த சென்டென்ஸ் இருந்திருக்கும். கேள்வி எண் முப்பது, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். சந்தா சாஹிப், முகமது அலி, நசீர் ஜங், முசாஃபர் ஜங். முகமது அலி. இரண்டாம் கர்நாடக போருக்கு முக்கிய காரணமே வாரிசுரிமை பிரச்சனை தான். கர்நாடகா நவாப் பதவிக்கு அன்வாருதீனும் சாந்தா சாஹிப்பும் ரெண்டு பேரும் போட்டியிடுவாங்க. ஹைதராபாத் நிஜாம் பதவிக்கு நசீர் ஜங்கும் முசாபர் ஜங்கும் ரெண்டு பேரும் போட்டி போடுவாங்க. அப்போ இதில் பொருந்தாதது முகமது அலி. இந்த அன்வாருதீனின் அன்வாருதீன் அவருடைய மகன் தான் இந்த முகமது அலி. ஸோ பொருந்தாத ஒன்று முகமது அலி.
கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, இஸ்லிங்டன் தலைமையிலான ராயல் கமிஷனில் இடம்பெற்ற இந்தியர்கள் கோபாலகிருஷ்ண கோகலே மற்றும் சர் அப்துர் ரஹீம். இந்த வினாவும் ஒரு முறை N M M S தேர்வில் கேட்டிருந்தாங்க. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, வங்காள உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்பே. கேள்வி எண் முப்பத்தி மூணு, சரியான இணையை காண்க. அடையாறு போர், மாபூஸ்கான். இதுதான் சரியான இணை. அடையாறு போரில் மாபூஸ்கான் வராரு. கேப்டன் பாரடைஸ் தலைமையிலான மிகச்சிறிய பிரெஞ்சு படை மாபூஸ்கான் தலைமையிலான மிக வலிமை வாய்ந்த நவாப் படையினை தோற்கடித்தது. பக்சார் போர் ஸ்டிங்கர் அப்படின்னு கேள்வியில் கொடுத்துருந்தாங்க, தவறு. பக்சார் போரில் தலைமையேற்ற ஆங்கில படை தளபதி ஹெக்டர் மன்ரோ. மூணாவது ஆப்ஷனில் வந்தவாசி போருக்கு ராபர்ட் கிளைவ்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு தான். வந்தவாசி போருக்கு தலைமையேற்ற ஆங்கில படை தளபதி ஜெனரல் அயர் கூட். ஆப்ஷன் நாலில் ஆற்காட்டு போருக்கு ஜெனரல் அயர் கூட்டுன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. ஆற்காட்டு போருக்கு ராபர்ட் கிளைவ். ஆங்கில படை தளபதி ஸ்ட்ரிங்கர் லாரன்ஸ் உதவியுடன் கிளைவ் ஆரணி, காவிரிப்பாக்கம் ஆகிய இடங்களை பிரெஞ்சு ஆகிய இடங்களில் பிரெஞ்சு படைகளை தோற்கடித்தார். ஆற்காட்டை மீண்டும் மீட்டு தந்துடுவார். அதனால தான் ஆற்காடு வீரர் அப்படின்னு ராபர்ட் கிளைவ் போற்றப்படுகிறார். கேள்வி எண் முப்பத்தி நாலு, டேஸ் போருக்கு பின் மராத்தியர்களின் பேஸ்வா பதவி ஒழிக்கப்பட்டது. மூன்றாம் மராத்திய போருக்கு பின். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர் நியமனம் என்பது டேஸ் ஆண்டு பட்டயச் சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு பட்டயச் சட்டம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு, இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தவர் டேஸ். ராபர்ட் கிளைவ். எங்கே கொண்டாந்துருப்பார்? வங்காளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில். கேள்வி எண் முப்பத்தி ஏழு, ஆங்கிலேய இராணுவத்தில் இந்தியர்களுக்கான உயர் பதவி சுபேதார். கேள்வி எண் முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் வங்காளத்தில் ஜூரி முறையை கொண்டு வந்தவர் டேஸ். வில்லியம் பெண்டிங் பிரபு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. மீர் காசிம், இரண்டாம் ஷா ஆலம், சிராஜ் உத் தௌலா, சுஜா உத் தௌலா. இதில் பொருந்தாத ஒன்று சிராஜ் உத் தௌலா. மற்ற மூணு பேருமே பக்சார் போரில் பங்கெடுத்தவங்க. சிராஜ் உத் தௌலா பிளாசி போரில் பங்கெடுத்திருந்திருப்பார். ஸோ ஆப்ஷன் மூணு.
கேள்வி எண் நாற்பது, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு வாரிசு இழப்பு கொள்கை மூலம் இணைத்து கொள்ளப்படாத பகுதி அயோத்தி. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, ஆங்கிலேயருடன் பசீன் உடன்படிக்கை செய்து கொண்டவர் இரண்டாம் பாஜிராவ். முடிவில் பேஸ்வா இரண்டாம் பாஜிராவ் இந்தியாவின் தலைமை ஆளுநராக இருந்த வெல்லஸ்லி பிரபுவை அணுகினார். பேஸ்வாவை வரவேற்ற வெல்லஸ்லி பிரபு அவரோடு ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் பசீன் உடன்படிக்கையை செய்து கொண்டார். இப்போ பசீன் உடன்படிக்கை யார் யாருக்கு இடையே நடந்தது, அது எந்த வருடம் நடந்தது அப்படிங்கிறத மாணவர்கள் நினைவு வச்சுக்கணும். இவ்வுடன்படிக்கையின்படி துணைப்படை திட்டத்தை பேஸ்வா ஏற்றுக்கொண்டார். அடுத்து கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு, பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. ரொம்ப எளிமையான வினா, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. கேள்வி எண் நாற்பத்தி மூணு, ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றதற்கான காரணம் அல்லாதது எது? இந்திய அரசர்களின் ஒற்றுமை, அதுதான் இல்லை. ஸோ அதனால தான் ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றாங்க. கேள்வி எண் நாற்பத்தி நாலு, ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஆஸ்திரிய வாரிசுரிமை போரினால் இந்தியாவில் ஏற்பட்ட போர் முதல் கர்நாடக போர். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, மதராஸ் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? இரண்டாம் பாஜிராவ் வருடாந்திர ஓய்வூதியம் ரூ எட்டு லட்சம் பெற்றார். இந்த கூற்று சரி. இந்திய படை வீரர்களின் மாதச் சம்பளம் ரூபாய் முந்நூற்றி ஐம்பது. இது தவறு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மூன்று இந்திய படை வீரர்கள் மாத சம்பளமாக மொத்தம் ரூபாய் முந்நூறு மட்டுமே பெற்றனர். மூன்றாவது ஆப்ஷனில் மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துசாமி. இதுவும் சரிதான். இப்போ பாருங்க, மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துசாமி. நாலாவது ஆப்ஷன் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இராணுவத்தில் எண்பது சதவீதம் இந்தியர்கள். இது தவறு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கம்பெனி இராணுவம் எண்பத்தி ஆறு சதவீதம் இந்தியர்களை கொண்டதாக இருந்தது. கேள்வி எண் நாற்பத்தி ஆறுக்கு முதல் ஆப்ஷனும் மூன்றாவது ஆப்ஷனும் சரிதான். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, பாண்டிச்சேரி உடன்படிக்கைப்படி டேஸ் கர்நாடக போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டாம் கர்நாடக போர்.
கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, மராத்தியரின் கடைசி பேஸ்வா இரண்டாம் பாஜிராவ். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது முக்கியமானது. பின்வருவனவற்றுள் பொருந்தாதது எது? புரந்தர் ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு சரிதான். அதன்படி அப்டன் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பூனாவின் பாதுகாப்பரசுடன் புரந்தர் ஒப்பந்தத்தை செய்து கொண்டார். இப்போ புரந்தர் ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. சுர்ஜி அர்ஜுகான் ஒப்பந்தம் ஆயிரத்தி எட்நூற்றி மூணு, இதுவும் சரி. இவ்வெற்றிக்கு பின் சிந்தியாவுடன் சுர்ஜி அர்ஜுகான் ஒப்பந்தத்தையும் போன்ஸ்லேவுடன் தியோகான் ஒப்பந்தத்தையும் ஆயிரத்தி எட்நூற்றி மூணில் ஆங்கிலேயர்கள் செய்து கொண்டனர். இப்போ ரெண்டு ஒப்பந்தமும் ஆயிரத்தி எட்நூற்றி மூணு தான். ஆப்ஷன் நாலில் பாருங்கள், தியோகான் ஒப்பந்தம் ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ தவறானது அதுதான். மூன்றாவது ஆப்ஷனில் சூரத் ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு, அதுவும் சரிதான். ஸோ தவறான ஒன்று தியோகான் ஒப்பந்தம் ஆயிரத்தி எட்நூற்றி மூணுன்னு வந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். கேள்வி எண் ஐம்பது, இந்தியாவில் ஆங்கிலேய பேரரசு என்பதை இந்தியாவின் ஆங்கிலேய பேரரசு என மாற்றியவர் வெல்லஸ்லி பிரபு. இந்த வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை பாடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மாதிரி வினாக்கள் உருவாக்க முடியும். ஸோ மாணவர்கள் முடிந்த வரைக்கும் லைன் பை லைன் படித்து மனசில் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடை விளக்கத்தினை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.